வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு விவாத பொருளோடு தான் நான் உங்கள் முன்னால் வந்து நிற்கின்றேன், அல்லது விவாதத்திற்கான கருப்பொருளோடு உங்கள் முன்னால் வந்திருக்கிறேன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த கருப்பொருள் யார் என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் தான் இதற்கான கருப்பொருள். அவர்கள் இருவரை மையப்படுத்தி என்ன தகவலை நான் சொல்லப் போகிறேன் என்பதை நீங்கள் இந்த காணொலியை முழுவதாக பார்த்தால் உங்களுக்கு அதற்கான விடைகள் தெரியலாம். ஆனால் இந்த காணொலிக்குள் செல்வதற்கு முன்பாக சில விடயங்களை குறித்து நான் தெளிவுபடுத்தி கொண்டு இந்த காணொலிக்குள் செல்வது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய சகோதரர் வெளிநாட்டிலிருந்து எனக்கு தொலைபேசியில் அழைப்பு எடுத்திருந்தார். அப்படி அழைப்பு எடுத்த அந்த வேளையிலே அவர் பல விடயங்களை குறித்து பேசினார். இலங்கை அரசியல் களத்தை குறித்து பேசினார். அங்கு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்களை குறித்து பேசினார். அப்படி பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அவர் ஒன்றை அடிக்கடியே தெளிவுபடுத்தி கொண்டே வந்தார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் இன்று பலர் விமர்சிக்கின்றார்கள், அது காழ்ப்புணர்ச்சியில் விமர்சிக்கிறார்கள். ஆனால் ஒருவேளை அர்ஜுனா அவர்கள் ஒரு தவறான களத்தை நோக்கி செல்கிறார் என்கின்ற பொழுது அதை திருத்துவதற்கான ஒரு களத்தை நாங்கள் எடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழல் வருகின்ற பொழுது நீங்கள் விமர்சித்தால் அது தவறு என்கின்ற பட்சத்திலே நாங்கள் அதை திருத்திக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர் அறிவித்தார். இது எனக்கு வியப்பாக இருந்தது. எப்பொழுதுமே அரசியல் களத்தை சார்ந்து பயணிக்கக்கூடியவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒன்றாகத்தான் இருக்கும். நாங்கள் எதை சொல்கின்றோமோ அல்லது நாங்கள் பிடித்த முயலுக்கு மூன்று கால்கள் என்றுதான் அவர்கள் குறிப்பிடுவார்கள். இது எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் இதைத்தான் அவர்கள் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை சார்ந்தவர்கள் அல்லது அவர்களை மையப்படுத்தி பயணிக்கக்கூடியவர்கள், நாங்கள் பிழை செய்வதற்கான ஒரு களம் அமையலாம் ஒருவேளை எங்களை அறியாமல், அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் எங்கள் சார்ந்த கருத்துக்களை எடுத்து வையுங்கள், அது தவறு எனில் நாங்கள் எங்களுடைய பாதைகளை திருத்திக் கொள்வோம் என்று அவர்கள் அறிவிக்கின்ற அந்த களமே அவர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களில் முனைப்பு காட்டிக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். இதுதான் இன்று நான் உங்களுக்கு முதலில் எடுத்து வைக்கக்கூடிய செய்தி. இரண்டாவது, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், கௌசல்யா அவர்கள். கௌசல்யா அவர்கள் அரசியல் களத்திலிருந்து தற்காலிகமாக அவர் விலகி இருக்கிறார் என்கின்ற செய்தி வந்தன. இந்த செய்தி வருவதற்கு முன்பாக கௌசல்யா அவர்களை மையப்படுத்தி சொல்லப்பட்ட செய்திகள் என்ன, இந்த செய்திக்கு பின்னால் கௌசல்யா அவர்களை மையப்படுத்தி சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தகவல்கள் என்ன, இவைகளை பார்க்கின்ற பொழுது ஒரு உண்மை தெரிவதற்கான ஒரு களம் இருக்கின்றது.
கௌசல்யா அவர்களும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் மக்கள் சார்ந்த விடயத்தில் ஒன்றிணைந்து பயணிக்க ஆரம்பிக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா மீது வழக்குகள் வருகின்றது. அந்த வழக்குகளை கையில் எடுத்து செயல்படுத்துவதற்கு ஒரு சட்டத்தரணியாகவும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சிக்கலில் இருக்கிறார் என்கின்ற அந்த வேளையிலே அவரை பாதுகாப்பதற்கு எந்தவித பயமுமின்றி வைத்தியர் அர்ஜுனாவை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒற்றை கணக்கீட்டோடு வைத்தியர் அர்ஜுனாவோடு கைகோர்த்து கொண்டதில் கௌசல்யா அவர்கள் ஒரு உயர்வான உறவாகத்தான் பார்க்க முடிகின்றது. குறிப்பாக மக்கள் சார்ந்த விடயத்தில் மக்கள் படுகின்ற பாதிப்புகளை மையப்படுத்திய களத்திற்கு உங்களுக்கு நான் உறுதுணையாக இருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனாவோடு அவர்கள் இணைந்து செயல்பட்ட களம் உண்மையிலே பாராட்டுக்குரியது. ஆனால் அவர்கள் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் என்ன? அவர்கள் மீது தொடர்ச்சியாக சொல்லப்பட்ட கருத்துகள் என்ன? ஒரு பெண் என்கின்ற அடையாளத்தை தாண்டி அந்த பெண் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் என்ன? இவைகளை நாம் இங்கு பார்க்க வேண்டியது இருக்கிறது. தொடர்ச்சியாக கௌசல்யா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வியலை மையப்படுத்திய கருத்துகள் பெருவாரியாக எடுத்து வைக்கப்பட்டன. பல்லிருக்கக்கூடியவர்கள் வெத்தலையை மென்று தின்பார்கள், இல்லாதவர்கள் இடித்து அதை உண்பார்கள் என்பது போல யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கதைகள் பேச முடியுமோ அதையெல்லாம் பேசி தீர்த்தார்கள். தொடர்ச்சியாக கௌசல்யா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. ஆனால் யாருமே ஒரு கணம் சிந்திக்கவில்லை. நாம் நம் சார்ந்தவர்களையும் நம் சார்ந்தவர்கள் தொடர்பிலும் பெண்கள் இருக்கிறார்கள், அவர்கள் மீதும் இதுபோன்ற ஒரு பழிச்சொல் வைக்கப்பட்டால் நம் மனது எவ்வளவு துடிக்கும் என்கின்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. தொடர்ச்சியாக அரசியல் ரீதியான கருத்துக்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணித்த கௌசல்யா அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டன. வைத்தியர் அர்ஜுனா மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதோ அல்லது அவர் தனிப்பட்டு அவர் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுகின்ற பொழுதோ வைத்தியர் அர்ஜுனா அவர்களை எதிர்க்கிறோம் என்கின்ற களத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை எதிர்க்க முடியாதவர்கள் கௌசல்யா என்கின்ற கதாபாத்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதை ஒரு விமர்சன பொருளாக மாற்றி மகிழ்ந்தார்கள். இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு பெண் எவ்வளவு காலம்தான் விமர்சனங்களை தாங்கிக் கொண்டிருப்பார்? இன்றைய சூழலில் சம உரிமை கொடுத்து விட்டோம், பெண் ஆணுக்கு நிகர் என்கின்ற கருத்துகள் பேசப்பட்டால் கூட தொடர்ச்சியாக ஒரு பெண் மீது அவருடைய தனிப்பட்ட வாழ்வியலை மையப்படுத்தி தொடர் விமர்சனங்கள் வைக்கின்ற பொழுது அல்லது இல்லாத கதைகளை திணித்து கொண்டு சொல்கின்ற பொழுது ஒரு பெண் எவ்வளவு காலம் அதை தாக்கு பிடிப்பார் என்கின்ற விடயம் கேள்வியாகிறது. இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். பல விமர்சனங்களை கௌசல்யா அவர்கள் தாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே கௌசல்யா அவர்களை அரசியல் களத்தில் இருந்து அவரை சற்று விலக்கி வைத்துவிட்டு என்னுடைய வழக்கு சார்ந்த விடயங்களில் கௌசல்யா தொடர்வதற்கான ஒரு களத்தை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன் என்ற கருத்தை அவர் பதிவிட்டார்.
இந்த கருத்து பதிவிட்ட பொழுது பலருடைய மனங்கள் பதபதைத்தது. அது குறிப்பாக பெண்களுடைய மனங்கள் பதபதைத்தது. நாம் களத்தில் நிற்க வேண்டிய இடத்திலே கௌசல்யா என்கின்ற ஒரு சகோதரி நிற்கின்றார். அரசியல் சார்ந்த விடயத்திலும் மக்கள் சார்ந்த விடயத்திலும் பல களங்களை உருவாக்கி கொடுப்பதில் அவர் முனைப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த சூழலில் திடீரென்று அவர் அரசியலில் இருந்து விலகுகிறார் என்கின்ற விடயம் அதிர்ச்சியை கொடுக்கிறதே என்று பல பெண் சகோதரர்கள் சகோதரிகள் கொதித்தார்கள் அல்லது பதபதைத்தார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சொல்லிய விடயத்திற்கு இசைவு தந்து கௌசல்யா அவர்கள் அரசியல் களத்திலிருந்து ஒதுங்கிக் கொள்வதாக அறிவித்தார். இது கௌசல்யா அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட விடயமா என்றால் இல்லை. இங்கு வைக்கப்பட்ட விமர்சனங்கள் தன் மனதில் ஏற்படுத்திய காயத்தின் வடுதான் கௌசல்யா அவர்கள் இந்த அரசியல் களத்தில் இருந்து விலகி நிற்கக்கூடிய ஒரு களம். இங்கு எதற்காக இவைகளெல்லாம் பொய் விமர்சனம் என்று சொன்னேன் என்கின்றதற்கு நான் ஒரு ஆதாரத்தை உங்களுக்கு வைக்கிறேன். கௌசல்யா அவர்கள் அதாவது இந்த அரசியல் களத்திலிருந்து விலகுகிறேன் என்று அறிவித்த பின்னால் கௌசல்யா அவர்களை குறித்து எந்த விமர்சனங்கள் இல்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது தொடர்ச்சியான கருத்துக்கள் பதிவிட்டுக் கொண்டிருந்தால் கூட வைத்தியர் அர்ஜுனாவோடு இணைத்து கொண்டு கௌசல்யா அவர்களை மையப்படுத்திய எந்த கருத்துகளும் எடுத்து வைக்கப்படவில்லை. அப்படி என்றால் இதுவரை கௌசல்யா அவர்கள் மீது வைத்த அத்தனை வார்த்தைகளும் திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு விஷம பிரச்சாரம் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. எனவேதான் இந்த காணொலியை நான் ஒரு விவாத பொருளாக எடுத்தேன் என்று அறிவித்ததின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்களே இதுதான். வைத்தியர் அர்ஜுனா இன்று களத்திலே நிற்கின்றார். ஆனால் கௌசல்யா அவர்கள் இன்று களத்தில் இல்லை. ஆனால் இன்று எவருமே விமர்சனம் செய்யவில்லை. அப்படி என்றால் அரசியல் களத்திலே ஒரு பெண் வந்துவிட்டால் அவளை எப்படி வேண்டுமென்றாலும் விமர்சிக்கலாம் என்பது இங்கு அங்கீகரிக்கப்படுகிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. என்னை பொறுத்தமட்டில் ஊருக்கு பயந்து கௌசல்யா அவர்கள் அரசியல் பயணத்திலிருந்து விலகி நிற்கவே கூடாது. அவர்கள் இந்த களத்திலே முன்பு போல வர வேண்டும் என்பதுதான் என் போன்றவர்களுடைய ஆசை, ஆவல். இதைத்தான் சமூகமும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.